என்ன ரித்திக் சொல்லு, எதுக்காக என்ன கூப்பிட்ட?
சும்மா சொல்லக்கூடாது, என்னோட மினி இந்த ட்ரெஸ்ல சூப்பரா இருக்க.
இத சொல்றதுக்கு தான் வர சொன்னியா?
பின்ன வேற என்ன, இனிமே அவனை கொஞ்சுறது தானே என்னோட முழு நேர வேலை.
நீ நீ தோத்துட்ட ரித்திக். சின்ன வயசுல இருந்தே என் கூட பழகுற. ஆனா என் மனசுல என்ன நினைக்கிறேன், நான் எதை நினைச்சு தவிச்சிட்டு இருக்கேன்னு உனக்கு புரியலல்ல?
உம் நல்லாவே புரியுது என்னோட செல்லம் எதை நினைச்சிட்டு இருக்கேன்னு.
அது நான் நான் ஒன்றும் நினைக்கல.
ம் இனிமேலாம் உன்கிட்ட இருந்த இந்த பதில் வரவே கூடாது. நீ எப்பவுமே என்ன நினைக்கணும், நான் மட்டும்தானே உன்னோட செல்லம். விடிஞ்சா கல்யாணம், அத நினைக்கவே எவ்வளவு ஹாப்பியா இருக்குல்ல. நமக்குள்ள இப்படி ஒரு நாள் வரும்னு நான் நான் நினைச்சு கூட பார்க்கல. இத இந்த செகண்ட நான் என்னைக்கு மறக்க மாட்டேன்.
போதும், எனக்கு எனக்கு உள்ள வேலை இருக்கு.
அப்படி என்ன வேலை? இதுக்கப்புறம் என்ன மேக்கப்? இப்பவே நீ ஏஞ்சல் மாதிரி தானே இருக்க, இதுக்கப்புறம் மேக்கப் போட்டா நான் தாங்க மாட்டேமா?
இவன் வேற நேரம் கால புரியாம. ஐயோ தமிழ் நாளைக்கு வருவாராம், அவர் வந்து என்னை காப்பாத்துவாராம். அடிய முட்டாள், ஏதோ நீ எங்கேயோ மாட்டிக்கிட்ட மாதிரியே பேசுறியடி. நீ நினைச்சா கூட இந்த கல்யாணத்தை இப்பவே ஸ்டாப் பண்ண முடியும். ஆனா
ம் அதெல்லாம் முடியாது. இந்த கல்யாணம் சிறப்பா நடக்கும். நீ ஏதாவது தப்பு கணக்கு போட்டியன்னா அது ரொம்பவும் தப்பு. போய் தூங்குற வேலையை பாரு.
ரித்திக், உனக்கு ஒன்று ஞாபகம் இருக்கா? நம்ம ரெண்டு பேரும் அடிக்கடி ஒன்று பேசிப்போமே. நீ நீ என்ன நினைச்சாலும் நான் உன் கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சுக்குவேன். அதே மாதிரி நான் என்ன நினைச்சாலும் நீ என் கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சுக்குவேன்னு. அது
இப்ப மட்டும் என்னடா உன் கண்ணுல உன் நெஞ்சில என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கேன்.
ஓ, கண்டுபிடிச்சிட்டல.
அது என்ன நக்கலா ஒரு சிரிப்பு என்னோட செல்லக்குட்டிக்கு. என் செல்லக்குட்டி அவ வாழ்க்கை ஃபுல்லா சிரிச்சுட்டே இருக்கணும். அந்த சிரிப்பை நான் பார்த்துட்டே இருக்கணும். அதுக்கு காரணமானவன் நானாவும் இருக்கணும்.
ஓ, நான் சிரிச்சுட்டே இருக்கணும்ல.
இதென்ன கேள்வி? எப்பவுமே என்னோட எண்ணம் அதுதானே, அது உனக்கு தெரியாது?
ஏன் தெரியாம இவ்வளோ நாள் நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆ- ஆனா
ஆனா
ஆ- ஆனா நான் என்னோட என்னோட
உன்னோட மனசுல நான் மட்டும்தான் இருக்கேன், அதுதானே சொல்ல வர? உம் அதெல்லாம் சொல்லி புரிய வேணாம், எனக்கே தெரியும். சரி செல்லக்குட்டி, இந்த டெக்கரேஷன் எல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா?
அதுக்கு என்ன, நல்லாதான் இருக்கு.
ம் ரசிச்சுட்டே இருக்கலாம். டெக்கரேஷன் மட்டும் இல்ல, என் பக்கத்துல இருக்கிற ஏஞ்சலையும் தான். ஆனா ஏஞ்சல் கிட்ட ஏதோ ஒண்ணு குறையுதே, என்னது? ஸ்மைல், சிரிப்பு. கொஞ்சம் சிரிமா.
சிரிப்பெல்லாம் அதுவா வரும், இப்படி சொல்லி வரக்கூடாது.
ம் வரும் வரும், நாளைக்கு கண்டிப்பா வரும். என் செல்லக்குட்டிக்கு நான் தரப்போற சர்ப்ரைஸ்ல நீ எப்படி மயங்க போற?
என் தமிழை தவிர வேற எதை நீ தந்தாலும் நான் மயங்கவே மாட்டேன். ஆனா எனக்கு நல்லா தெரியும், நீ நீ என் தமிழை எனக்கு தரமாட்ட. அ- அப்படி என்ன சர்ப்ரைஸ்?
சர்ப்ரைஸ்னு சொல்லிட்டு அதை இப்பவே சொன்னா நல்லாவா இருக்கும்? ஒரே அவசரம் தான் என் செல்லக்குட்டிக்கு.
இவன் என்ன பண்றான்? வெக்கமா படுறான். ஹம், நல்லாவே இல்லை, போடா.
என்ன திட்டுறல்ல, திட்டு திட்டு நீ எவ்வளவு திட்டினாலும் வேலைக்கே ஆகாது. எனக்கு இந்த உலகத்திலே நீ நீ மட்டும்தான் முக்கியம். உனக்காக இந்த ரிஸ்க நான் கண்டிப்பா எடுக்கலாம். இன்னும் எவ்வளவு நேரம் இங்கே நின்னுட்டு இருக்கிறதா ஐடியா? கிளம்பலையா இல்ல என்னோட ரூம் போறியா?
ரித்திக், என்ன பேசுற?
இது என்னடா வம்பா இருக்கு? விடிஞ்சா நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம். என்னோட ரூம்க்கு வான்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நம்ம ஒரே ரூம்ல தங்குனது இல்ல.
அது அப்ப நீ எனக்கு எல்லாமா இருந்தா, என்னோட அப்பா, என்னோட பிரதர், என்னோட நண்பன், எல்லாமா.
அடியே அழகி, நீயே எதையாவது நினைச்சு கன்ஃபியூஸ் பண்ணிக்காத. உன்னோட அந்த ரித்திக் எப்பவுமே மாற மாட்டான். கூடிய சீக்கிரத்துல நீ என்ன புரிஞ்சுப்ப.
நான் கருப்பாறை பல தாண்டி வேறாக வந்தேன், கண்ணாளன் முகம் பார்க்கவே. பல தாண்டி காற்றாக வந்தேன், கண்ணாவன் குரல் இன்று கண்ணீரும்
இல்லை மக்கா சுபினு, ஏம்ல இதுல நீ மட்டும் அழகா கண்ணாடி எல்லாம் போட்டுட்டு நிக்கா, எங்களுக்கெல்லாம் ஏம்ல போடல? உங்களுக்கெல்லாம் கண்ணாடி போட்டா நல்லா இருக்காதுல. என் மூஞ்சி ஒரு மாதிரி கோணி தானே வச்சிருக்கு, ஏம்ல இப்படி போட்டோ எடுத்து வச்சிருக்கா? இல்லடி, உன் மண்டைய மூஞ்சியும் பாரு, இருக்கே போலதானே இருக்கும். புதுசா என்னத்தை செஞ்சு கொண்டு வைக்க முடியும்? சட்டியில இருக்கிறது தானே ஆப்பையில வரும். ஆமால, சட்டியில இருக்கிறது ஆப்பையில வரும். இந்த உனக்கு மூஞ்சில மட்டும் இந்த கண்ணாடி போட்டிருக்கு, கோட்டு கிட்ட போட்டிருக்கு, வேற பேக்கெல்லாம் வச்சிருக்கு. எங்களுக்கு அப்படி வச்சா நாங்களும் ரூபா தானே தந்தோம். ஆமா, பெரிய ரூபா தந்தா, நூறு ரூபா தந்தா. உன் நூறு ரூபாய்க்கு இதே பெருசு. லேலா, நாளை நிறைய பிள்ளைகள் வரம்ல, நம்ம கிளாஸ் பிள்ளைலாம் வரம்ல, நீ இப்படி செஞ்சு கொண்டு வச்சிருக்க, என் வாயாவது கொஞ்சம் சரி பண்ணி வைக்க கூடாதால? இப்ப இதுதான் ஸ்டைலு. இந்த வாயில லிப்ஸ்டிக் இருக்குதுன்னு அது போட்டதுனால வாய் எப்படி வச்சிருக்கா, வாயை மூடி மூடி திறந்தா அது எல்லாத்துலயும் ஒட்டிக்கிடம்லாட்டி அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். சுபினு, ஆனாலும் நீ சரியான கள்ள பையன்தான்ல, உனக்கு மட்டும் எல்லாம் செஞ்சிருக்கா, எங்களுக்கு செய்யல. நானும் அழகா உன் கூட வந்திருக்கணும்ல, உன்னை நம்பி இருந்த பத்தியா என் மேலேயும் தப்புதான். நாம இயற்கையிலேயே பாக்கிறதுக்கு கொஞ்சம் அழகா இருக்கோம்னால மேக்கப் போட்டோன்னு கூட கொஞ்சம் அழகா தெரியுது. அதனால நீங்க ஒண்ணும் குறைஞ்சு போகல, ஏன் கிட்ட நிக்கனால கொஞ்சம் அப்படி தெரியுது. லே அஜய், உங்களோட சேராதல இவன் சரியான கள்ள பையன்ல, இப்படி இப்படி ஏமாத்தி ஏமாத்தி தான் அவன் எல்லா கதையுமே சாதிக்குது. ஆமா ஆமா, இந்த ஊதா மண்டையை ஏமாத்தி ஒரு ஏக்கர் சொத்து சேர்த்து வச்சிருக்கேன். போட்டி எங்க?
இல்ல சுபினு, அங்க சுட்டு வச்சிருந்த முறுக்கா அவ்வளோத்தையும் நீங்களால எடுத்து தின்னியா தின்னுட்டு இங்க வந்து நிக்கிறியா?
நெட்டவள்ளியக்கா, அது முறுக்கா? பலகாரம் போலலாம் இருந்து நீங்க முறுக்குன்றீங்க?
ஆமா, இல்ல சுபினு, அது கொஞ்சம் தண்ணி கூட்டிட்டு பாத்துக்க, அதனாலதான் கொஞ்சம் அப்படியே சப்பி சப்பானி போல ஆயிடுச்சு.
அத்தை, அதையே முறுக்குன்னு கொடுக்க போறியே? வேண்டாம் அத்தை, கேவலம் கொண்டு போவோம். கல்யாண வீடே கொமஞ்சு போவோம்.
அப்படியே சொல்லுவா?
ஆமா அத்தை, எங்க அம்மையே அச்சு முறுக்கு தான் செஞ்சு கொடுத்தாவ. அதனால நீங்க தான் வேற ஏதாவது ஒரு முறுக்கு செஞ்சு கொடுங்க.
அப்படி சொல்றியோ? சுத்து முறுக்கு செஞ்சு கொடுக்கலாம் பத்தியா? செய்யறதுக்கு நேரம் இல்லையே. இந்த அச்சு முறுக்கே சப்பானி சைத்துல வந்துட்டு சுத்து முறுக்கே நீ என்ன இளவுல வரப்போ தெரியல. அங்க போய் கொஞ்சம் வாங்கிட்டு வருவியாடே.
ஆமா, அங்க அந்த முத்தம்மா பாட்டி செஞ்சு கொடுப்பாங்கல்ல, அதுல சொல்லி வைக்கணும்ல, சொல்லி வச்சாதானே கணக்கு. திடீர்னு நாளைக்கு போனா என்ன தருவாவ? இல்ல சுபினு, சொல்லி எல்லாம் வைக்கணும்ல, அந்த நேரம் போனாலும் கிடைச்சிரும் பத்துக்க. நிறைய பேருக்கு செஞ்சு செஞ்சு கொடுக்காவ. நீ காலையில ஒரு ஏழு மணிக்கு போல போவோம்.
சரி சரி சுபினு, உங்க அம்மையில தேடுவாவ இல்லாட்டி ஊதாப்பூ உங்க அம்மையை தேடாவ. நீங்க இங்க வந்து நின்னுட்டு இருக்கிறியா? போய் படுத்து உறங்குங்க.
நீங்க போங்க அத்தை, நாங்க வாரோம். இன்னும் நிறைய வேலை இருக்கு. கட்டவுட்டெல்லாம் இப்பதான் அடிச்சு வச்சிருக்கோம், நிறைய வேலை இருக்கு, நீங்க போங்க. ஆமா மம்மி, நீ காய்கறி எல்லாம் வெட்டி கொடுக்கணுமா வைப்புக்காரங்களுக்கு, அதனால எங்க நைட்டு இன்னைக்கு உறக்கம் அவ்வளவுதான், நீங்க போங்க.
ஏய் ஹமு, என்ன பாரு.
ம் சொல்லுங்க.
என்ன மேடம்க்கு என் மேல கோவமா?
அதெல்லாம் இல்லை, இப்போ இந்த தாலி
ம் தேவைதான். என்னோட பொண்டாட்டி, அதுவும் என் குழந்தை உன்னோட வயிற்றுல இருக்கும்போது கழுத்துல ஒரு தாலி கூட இல்லாம நல்லா இல்லை. ஸோ கட்டிட்டேன். இன்னொரு வாட்டி நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏங்க
ம் நீ எங்கன்னு கூப்பிட்டாலே பதறுது. ஏதோ குழப்பமான பேச்சு தான் பேச போற.
அது
எதுவும் இல்லை, தயவு செஞ்சு என்னை கோவப்படுத்துற மாதிரி எதுவும் பேசாத. ஏ ஹமு, எவ்வளோ நாள் கழிச்சு நீ கன்சீவா இருக்க. இந்த நாளுக்காக நான் நான் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணேன்னு தெரியுமா? நீ பாட்டுக்கு இது எதையும் யோசிக்காம அவன் கூப்பிட்டான் இவன் கூப்பிட்டான்னு போயிட்டு இருந்தா நல்லா இல்லடி. இங்க பாரு, உனக்கு எல்லாத்துக்குமே நான் இருக்கேன். எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. நீ கேட்டு நான் இல்லைன்னு எதையும் சொல்ல மாட்டேன். அதுக்காக அடுத்தவனுக்காகலாம் கேட்கக்கூடாது.
சும்மா எல்லாம் நடிச்சிட்டு இருக்காதீங்க. ம் நான் கன்சீவ் ஆகி இவ்வளோ நாள் ஆகுது, ஆனா எனக்கு ஒரு மாங்காய் வாங்கி தரணும்னு உங்களுக்கு தோணவே இல்லல்ல.
ஐயோ, எத்தனை படத்துல காமிக்கிறாங்க. ம் இருந்தும் மறந்துட்டேனே. என் செல்ல பொண்டாட்டிக்கு இப்ப என்ன மாங்காய் தானே வேணும். விடிஞ்சதுமே ரெடி பண்ணிடலாம். ஓகே.
ஏங்க
என்னங்க?
அது உங்களுக்கு இந்த செலினா ஞாபகம் இருக்கா?
ம் இந்த டைம்ல எந்த கொஸ்டின் தேவையாடி பொண்டாட்டி?
சொல்லுங்க.
ம் ஞாபகம் இல்லை.
ஏங்க நிஜமா ஞாபகம் இல்லையா?
இல்லடி பொண்டாட்டி.
அப்போ இன்னொரு முக்கியமான கொஸ்டின்.
ம் என்ன அவுட் ஆஃப் சிலபஸ்ல இருந்து கேட்க போறியா?
அது என்ன அவுட் ஆஃப் சிலபஸ்? ம் அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம நம்ம சேர்ந்து இருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஐ மீன் இந்த குழந்தை.
ம் அது இல்லடி பொண்டாட்டி.
என்ன என்ன சொல்றீங்க? ஞாபகம் இல்ல? ஏங்க ஆனா நீங்க என்ன நம்புறீங்களா? நான் கூட இது வேணான்னு உங்ககிட்ட எவ்வளோ சொன்னேன், ஆனா நீங்க தான் கேட்கவே இல்லை.
சரி பொண்டாட்டி, வாயை மூடுறியா? அவனை நம்பாமலா அவன் கூட இவ்வளோ க்ளோஸா இருக்கேன். என் பொண்டாட்டியை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
ஏங்க லவ் யூங்க.
லவ் யூடி my செல்ல பொண்டாட்டி. ஆமு, நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பல்ல, ஃபாரின்கெல்லாம் என்ன தேடி வந்துட்ட. அப்போ எப்படிடி அங்க மேனேஜ் பண்ண?
என்னோட மனசுல நீங்க நீங்க மட்டும்தான் இருந்தீங்க மித்ரன். அதனால அதெல்லாம் ஈஸியா தட்டி விட்டுட்டேன்.
ஆனா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் அங்க வந்தனால மட்டும்தான் அவங்கள கண்டுபிடிச்சி இங்க கூட்டிட்டு வர முடிஞ்சது. அதோட அந்த செலின் மட்டும் இல்லைன்னா உங்களை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த செலினை என்னால எதுவும் சொல்ல முடியலைங்க.
அதுக்காக மேடம் என்ன சொல்ல வரீங்க? என்னை விட்டு கொடுக்க போறியா?
ம், அதெல்லாம் முடியாது. அதுக்காகவா இவ்வளோ போராடி என் புருஷனை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அதே மாதிரிதான் என் பொண்டாட்டியையும் என்னால விட்டு கொடுக்க முடியாது. அதனாலதான் சொல்றேன், என்னை தாண்டி நீ நீ எங்கேயும் போகக்கூடாது. அதோட நம்ம குழந்தைய வயிற்றுல வச்சுட்டு நீ போகவே கூடாது. இதுவே உனக்கு லாஸ்ட் வார்னிங். ஆன் டைம்ல எதுக்காகவும் வெளியில போகக்கூடாது.
ஏங்க, தமிழனா ஒரு பொண்ணா?
சரி, ஒரு பொண்ணு அவன் லவ் பண்றான்னா அவளவ அவன் காப்பாத்திக்கணும். அதுக்காகலாம் நீ போக வேணாம்.
ஆனா அவளுக்கு கல்யாணம் நாளைக்கு. அண்ணா என்னையே நம்பிட்டு இருப்பான். நான் அந்த பொண்ணை பார்த்து ஏதாவது பேசியிருப்பேன்னு நம்பிக்கையா இருப்பாங்க.
ஆமா ஆமா, மேடம் ரொம்ப பெரிய ஆளு, எல்லா விஷயத்தையும் இவங்களே கரெக்ட் பண்ணிடுவாங்க. ஆமோ, ஃபர்ஸ்ட் நம்மளோட லைஃப்பை பாரு, அதுக்கப்புறம் அடுத்தவன் லைஃப்பை பார்த்துக்கலாம். இதுக்கப்புறமும் இந்த டாப்பிக்கை டிஸ்கஸ் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் பொண்டாட்டி, நல்ல மூட்ல இருக்கும்போது இப்படி பேசியே ஆஃப் பண்ணாத.
ஏங்க அது
ஹம், இனி உன்கிட்ட பேசினா வேலைக்கே ஆகாது.
என்னங்க அப்போ?
அப்போ செயல்ல காமிச்சிட வேண்டியதான்.
என்னை தீண்டக்கூடாதென வானோடும் சொல்லாத வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாத புல்லாங்குழல். வாழ்ந்த வாழ்வனக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாரா. காதல் மழை, காதல் மழையே, காதல் மழையே, எங்கே விழுந்தாயோ? ஓ கண்ணில் உன்னை காணும்.
ஐயோ, இவரு வேற நேத்துல இருந்து குட்டி போட்ட போன மாதிரி என்னையும் சுத்தி வராரு. தமிழ் அண்ணா கிட்ட கால் பண்ணி கூட பேச முடியல. அவரு என்னையும் நம்பியிருப்பாரோ? ஏங்க நீங்களுமா வரீங்க?
ஆமா பொண்டாட்டி, இது என்ன கொஸ்டின், நீங்களுமா வரீங்கன்னு? மேடம்க்கு அந்த பொறுக்கி கிட்ட பேச முடியலன்னு கடுப்பா இருக்குல்ல. சரிடி, நீ எப்படி பேசி அவனுக்கு ஹெல்ப் பண்றேன்னு நானும் பாக்குறேன்.
அது ம் கம்பெனில நிறைய வேலை பெண்டிங் இருக்கலாங்க, அதனால நீங்க கம்பெனிக்கு போங்களேன்.
கம்பெனிலாம் செகண்டரி தான், அதை விட முக்கியம் உன் கூட நான் வர்றது. என்ன நீ எல்லா பொண்டாட்டியும் புருஷன் கூட வந்தா சந்தோஷமா இருக்கும்னு நினைப்பாங்க. நீ மட்டும் ஏண்டி என்னை தொல்லையே வைக்கணும்னு நினைக்கிற?
அது அந்த பொண்ணு என்னோட ஃப்ரெண்டு, அதனால நாங்க தனியா நிறைய பேசுவோம். நீங்க ஒத்தைக்கு தானே இருப்பீங்க, அதான் யோசிச்சேன்.
அதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனியா இருந்தாலும் என்ன யாரும் கடத்திட மாட்டாங்க, நீ பயப்பட வேணாம்.
முடியவே முடியாது வர்ஷினி, இவர் வேற ஏதோ பிளான் பண்ணிட்டார் போல. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆதி.
ம் ஆமா
ம் என் பிள்ளைங்களை பார்க்கும்போது என் கண்ணே பற்றம் போல இருக்கு. வந்ததுமே சுத்தி போடணும்.
அது சரி. ஆமா, தாத்தா பாட்டி ஏன் இன்னும் ஊர்லயே இருக்காங்க? போனை போட்டு வர சொல்ல வேண்டியதானே?
அதுக்கு இல்ல ஆதி, ஊர்லயும் நிறைய வேலை இருக்குல்ல. நீங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் போய் பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நானும் அப்பாவும் கூட அடுத்த வாரம் கிளம்பலான் இருக்கோம். அத்தை, இவ்வளவு பெரிய வீட்டுல நாங்க ரெண்டு பேரும் தனியா தானே இருக்கோம். நீங்களும் போயிட்டா எங்களுக்கு போர் அடிக்கும் அத்தை.
ஆமா, வர்ஷினி சொல்றதும் கரெக்டு தான். அதோட அவ மாசமா வேற இருக்கா. அவளுக்கு அவ உடம்ப பாத்துக்கிறதுக்கு கூட ஒருத்தங்க இருக்கிறது தானே நல்லது.
ஆமால, அதை யோசிக்காம போயிட்டோமே. சரி சரி, அப்பா கிட்ட நான் பேசுறேன். டேய், அதுக்கு பிறகு இந்த வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கே அந்த பேர் என்னது, செலின் வேற மைக்கேல்னு ஒரு பையன், அவங்கள சீக்கிரம் ஊருக்கு அனுப்ப வேண்டியதானே?
அதுக்கு என்னம்மா, அனுப்பிட்டா போச்சு. நானும் அதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரமாவே எல்லாமே சரியாகும். சரி செல்லக்குட்டி, கொஞ்சம் சிரிடி. ஏன் இப்படி மூஞ்ச தூக்கி வச்சிருக்க? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
போய் மூடு, பாக்குறவங்க என்ன நினைச்சா எனக்கு என்ன? மினி வேணாண்டி, இந்த கல்யாணத்தை நீயாவது ஸ்டாப் பண்ணிடு.
என்ன தமிழ் சார், ரொம்ப ஜாலியா இருக்கீங்க போல. பின்ன எப்படி இல்லாம இருக்கும்? லவ் பண்ற பொண்ணோட கல்யாணத்தை பாக்குறதெல்லாம் சான்ஸே இல்ல. அதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும்.
இவரு வேற அண்ணாவோட மனச தெரிஞ்சே கஷ்டப்படுத்துறாரு.
என்னை சந்தியில் தள்ளி எங்கே சென்றாயோ கள்ளி, உன் ஜீவன் ஓடும்
இருந்தாலும் வாழ்ந்தேன்னு பாடிக்கிட்டே சாப்பிட்டுட்டு கிளம்பணும். சாப்பிடாம எல்லாம் போக கூடாது. ஓகே?
ஏங்க கொஞ்சம் சும்மா இருங்க.
என்னடா இது வம்பா இருக்கு? அங்க நெருப்பு வச்சா இங்க பத்திக்குது.
அது யாரா இருந்தாலும் இப்படி கிண்டல் பண்றது தப்பு.
ஓ ஆ- ஆமால, என் மகாராணியே சொல்லிட்டா. ஆ அதுக்கப்புறம் மறு பேச்சே இல்லம்மா. ம்ஹும், நான் இனிமே பேசவே இல்லை.
ஏங்க நிறுத்துங்க.
ஐயோ நானும் நிறுத்த தான் ட்ரை பண்றேன். ஆனா இந்த சீனை பார்த்தா ஐயோ சிரிப்பு கண்ட்ரோல் பண்ணவே முடியல.
இது என்ன காமெடி சீனா? சென்டிமெண்ட்? இதுக்கு போய் சிரிச்சிட்டு இருக்கீங்க? இப்படியே சிரிச்சுட்டே இருங்க, அப்புறம் உங்களை எல்லாரும் வில்லன்னு சொல்லுவாங்க.
அப்படியா ஃப்ரெண்ட்ஸ், என்ன நீங்க வில்லைன்னு சொல்லுவீங்க? சொல்ல மாட்டீங்க. ஏன்னா நான் ஒன்றும் சும்மா இருக்கல, நானும் சில பல வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். அது பார்க்குற அவங்களுக்கு தெரியும். ஏய் அழகி, கொஞ்சம் உன்னோட அழுவையை நிறுத்திட்டு என்ன பாரு.
தமிழ், தமிழ், நீங்க நீங்களா?
நான் இருக்கும்போது என் செல்லம் கழுத்துல இன்னொருத்தன் தாலி கட்டிடுவானா?
Tamil, I I love you Tamil.
ஹம் என்னோட செல்ல ஃப்ரெண்டுக்கு என்னால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட், அதுதான் அவனோட தமிழ்.
ரித்திக் சாரிடா, நான் கூட ஒன்னு ஒன்னு தப்பா நினைச்சிட்டேன்.
இப்ப அதெல்லாம் பேச வேணாம். கல்யாண பொண்ணு இப்படி கண்ணு கலங்கிட்டா நிக்கிறது, கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும். உன்னோட சந்தோஷம் அது அது மட்டும்தான் எனக்கு முக்கியம். ஆ- ஆதி சார், ரொம்ப ரொம்ப thanks.
எதுக்கு எதுக்கு எனக்கு thanks? ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இதுக்கு தைரியம் தான் முக்கியம், லவ் பண்றது முக்கியம் இல்ல. அதையும் தாண்டி எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் எதிர்த்து நின்று போராடி ஜெயிச்சு காட்டணும். மாப்பிள்ளை சார் ரொம்ப சிரிக்காதீங்க, இனிமேதான் உங்க போராட்டமே ஸ்டார்ட் ஆகுது.
ஏங்க சும்மா இருங்க.
உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். கம் இன்றி நாள்தோறும் கருகின்றேன் என் உயிரே. அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பேரச் சொன்னாலே அது போதும், அது கேட்டாலே அது போதும், நொடி கூட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மம் போதுமே.